Hello friends, குவைத்தில் வேலை செய்கிற எல்லா வெளிநாட்டவருக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பற்றி தான் நான் இன்னைக்கு பேச போகிறேன். அதுதான் எண்ட் ஆஃப் சர்வீஸ் பெனிஃபிட். இதை இண்டெம்னிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் ESPன்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ESB எப்படி கணக்கிடுறாங்க, resign பண்ணால் எப்படி, Terminate பண்ணால் எப்படி, எத்தனை வருடம் வேலை பார்த்தா எவ்வளோ பணம் கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் பார்ப்போம். ESB பற்றி கவர்மெண்ட் கொடுத்த புதிய ரூல்ஸ் என்னன்னு பார்ப்போம். ஒரு தொழிலாளர் அவரோட வேலை முடிஞ்ச பிறகு resign பண்ணுறாங்க, இல்லைன்னா கம்பெனி ரிலீஸ் பண்ணுறாங்க, இல்லைன்னா அவங்களோட கான்ட்ராக்ட் முடியுது அப்படின்னா அவங்களுக்கு சம்பள அடிப்படையிலான கிடைக்கிற செட்டில்மெண்ட் தான் இந்த எண்ட் ஆஃப் சர்வீஸ் பெனிஃபிட். இந்த செட்டில்மெண்ட் அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து கொடுக்க மாட்டாங்க, நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனி தான் உங்களுக்கு கொடுக்கணும். இது வந்து உங்களோட பேசிக்கான உரிமை. இது வந்து சேலரி போனஸ் கிடையாது. இந்த ESB வந்து கம்பெனியின் மனநிலைக்கோ இல்லை விருப்பத்திற்கோ பொறுத்தது அல்ல. இது வந்து சட்டப்படி நிர்ணயம் செய்யப்பட்டது. சட்டப்படி எவ்வளவு அமௌண்ட் வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்களோ அவ்வளோ அமௌண்ட் தான் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ESB வந்து எப்படி கணக்கிடுறாங்க அப்படின்னு பார்ப்போம். தொழிலாளர் சட்டப்படி மாத சம்பளம் வாங்கும் தொழிலாளர்களுக்கு ஃபர்ஸ்ட் 5 இயர்ஸ்க்கான ESB amount வந்து ஒவ்வொரு வருடத்துக்கும் உங்களுடைய சேலரியில இருந்து 15 நாளுக்குரிய சம்பளத்தை எடுத்துக்குவாங்க. சப்போஸ் நீங்க 5 வருஷத்துக்கு மேல வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடத்துக்கும் 30 நாளுக்குரிய சம்பளத்தை எடுத்துக்குவாங்க. ஆனா ESB வந்து மொத்த தொகை வந்து ஒரு ஆண்டுக்கு அதிகபட்சமா 1.5 மாச சம்பளத்தை வந்து மீறக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எண்ட் ஆஃப் சர்வீஸ் பெனிஃபிட் வந்து எப்படி கால்குலேட் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மந்த்லி சேலரி, அதாவது பேசிக் ப்ளஸ் அலோயன்ஸை வச்சு தான் கணக்கிடுவாங்க. பேசிக் சேலரி மட்டும் வச்சு கணக்கிடப்பட மாட்டாங்க. சப்போஸ் நீங்கள் வேலையை resign பண்ணுறீங்க இல்லைன்னா டெர்மினேஷன் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட் வந்து உங்கள் வேலையை பொறுத்தது. சப்போஸ் நீங்கள் 1லேருந்து 3 வருஷம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு resign பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 33% ஆஃப் ESB amount வந்து கிடைக்கும். நீங்கள் 3லேருந்து 5 வருஷம் வரைக்கும் வேலை பார்த்துட்டு resign பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 66% ஆஃப் ESB amount கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் 5 வருஷத்துக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டு நீங்கள் resign பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டுமே கிடைச்சிரும். கம்பெனி Terminate பண்ணா, அதாவது கம்பெனி பணி நீக்கம் செஞ்சாலோ இல்லைன்னா கம்பெனி வேலை நிறுத்தம் செஞ்சாலோ உங்களுக்கு எந்த ஒரு பர்சன்டேஜுமே கட் ஆகாது. நீங்கள் ஃபுல் ESBக்கு எலிஜிபிள். கிளியரன்ஸ் இஷ்யூஸ், அதாவது கிளியரன்ஸ் ப்ராசஸில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும். உங்களுடைய end of service benefit amount கொடுக்கறதுக்கு முன்னாடி கம்பெனி என்னெல்லாம் செக் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட் பில் இல்லைன்னா வாட்டர் பெண்டிங் பில் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. சிவில் ஐடி ஃபைன் இருக்கான்னு பார்ப்பாங்க. டிராஃபிக் ஃபைன் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. கம்பெனியில் லோன்ஸ் எதுவும் பெண்டிங் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனியோட property, for example ID card, tools, uniform இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. இது எல்லாத்தையுமே செக் பண்ணி இது எல்லாமே கிளியராக கரெக்டாக இருந்தால் தான் கம்பெனி உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டையுமே கொடுப்பாங்க. குவைத் அரசு சமீபத்தில் ஒரு சில அப்டேட் வந்து வெளியிட்டிருக்காங்க. End of service benefit process automation வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க.
குவைத் அரசு வந்து ESB settlement online system introduce பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா அதோட ப்ராசஸ் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. கண்ட்ரி எக்ஸிட் தேவையை குவைத் அரசு ரத்து செஞ்சுட்டாங்க. பழைய ரூல்ஸ் எல்லாம் போயிடுச்சு. நீங்கள் குவைத்தை விட்டு போகணும்னு அவசியம் இல்லை. குவைத்திலேயே இருப்பவர்கள் கூட செட்டில்மெண்ட்டை வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். நீதிமன்ற தீர்ப்பு அமலாக்கத்துறையிலிருந்து அனுமதி வாங்கியிருக்கணும். பெண்டிங் சிவில் கேஸ் இருந்தால் ESB hold பண்ணி வச்சிருவாங்க. இந்த எண்ட் ஆஃப் சர்வீஸ் பெனிஃபிட் வந்து எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் வச்சு பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு தொழிலாளர் 6 வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சேலரி 300 கேடியாக இருக்கும். அவங்களோட ஒர்க் டியூரேஷன் வந்து 6 வருஷம் இருக்கும். அப்போ எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 5 வருஷத்துக்கு மாத சம்பளத்துல இருந்து 15 நாள் சம்பளத்தை ஒவ்வொரு வருடமும் ஆட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அதுக்கான கால்குலேஷனை ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். உங்களுக்கு டோட்டலாக 750 கேடி செட்டில்மெண்ட் அமௌண்ட்டாக வந்துடும். 6th year வந்து இந்த ESB amount வந்து உங்கள் 30 டேஸ் சேலரி அப்படியே கொடுத்துருவாங்க. அதாவது 300 கேடி வந்து செட்டில்மெண்ட் அமௌண்ட்டாக வந்துடும். டோட்டலாக ஒரு தொழிலாளர் வந்து 6 வருஷம் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அவங்களுக்கு எவ்வளோ ESB amount வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு 5 வருஷத்துக்கு நம்ம பார்த்த மாதிரி 750 கேடி வரும். அடுத்த ஒரு வருஷத்துக்கு அந்த 6வது வருஷம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து 300 கேடி வந்துடும். டோட்டலாக 1080 கேடி வந்து உங்களுக்கு செட்டில்மெண்ட் அமௌண்ட்டாக கைக்கு வந்துடும். சப்போஸ் நீங்கள் 6 வருஷத்துக்கு அப்புறம் resign பண்ணுறீங்க இல்லைன்னா Terminate பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே ESB amount கிடச்சிரும். நீங்கள் resign பண்ணாலும் சரி Terminate பண்ணாலும் சரி உங்களுக்கு 1080 கேடி வந்து ESB amount கிடச்சிரும். சப்போஸ் ஒரு தொழிலாளர் 10 வருஷம் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ ESB amount கிடைக்கும் அப்படின்னு கால்குலேஷன் பார்ப்போம். அவருடைய சம்பளம் வந்து 400 கேடின்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 5 வருஷம் எப்படி கால்குலேட் பண்ணணும்னு ஸ்க்ரீனில் காமிச்சிருக்கேன், ஆல்ரெடி நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அடுத்த 5 வருஷத்துக்கு 30 நாளோட சம்பளத்தை ஆட் பண்ணுவாங்க. அடுத்த 5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா 400 கேடி வந்து அவருடைய மாத சம்பளம் இன்ட்டு 5 வருஷத்துக்கு, அப்போ 2000 கேடி அவங்களுக்கு செட்டில்மெண்ட்டாக கிடைச்சிரும். அவரோட டோட்டல் ESB amount வந்து 3000 கேடி. ஃபர்ஸ்ட் 5 வருஷத்துக்கு கால்குலேஷன் வேற மாதிரி இருக்கும், செகண்ட் 5 வருஷத்துக்கு கால்குலேஷன் வேற மாதிரி இருக்கும். சப்போஸ் நீங்க வந்து resign பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட்டுமே கிடைச்சிரும். ஒரு தொழிலாளர் 10 வருஷம் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய ESB amount வந்து இந்த மாதிரி தான் கால்குலேட் பண்ணுவாங்க. நீங்க வேலை பார்க்குற கம்பெனி வந்து உங்களுக்கு எண்ட் ஆஃப் சர்வீஸ் பெனிஃபிட் வந்து கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுடைய சம்பளம் வந்து கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லியும் இந்த ESBயை வந்து ரிஜெக்ட் பண்ண முடியாது. உங்களுடைய கான்ட்ராக்ட் பேப்பர்ல இல்லைன்னாலும் இந்த ESB amount கட்டாயம் உங்களுக்கு கிடைச்சாகணும் தொழிலாளர்கள் சட்டப்படி. ESB amount வந்து எப்படி கிளைம் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். HR கிட்ட ஃபைனல் செட்டில்மெண்ட் ஃபார்ம் வந்து கொடுக்கணும், பாஸ்போர்ட் காப்பி கொடுக்கணும், சிவில் ஐடி கொடுக்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லாஸ்ட் மந்தோட சேலரி ஸ்லிப்பு கொடுக்கணும், நோ பெண்டிங் லோன் சர்டிஃபிகேட் வந்து வச்சிருக்கணும். நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனி வந்து இந்த ESB amount வந்து செட்டில் பண்ண லேட் பண்ணுறாங்க, டிலே பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயே கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொழிலாளர்கள் சட்டத்திலேருந்து ப்ரொடக்ஷன் கொடுத்துருவாங்க. ESB என்பது வெளிநாட்டில் வேலை பார்க்குற தொழிலாளர்களுக்கு ரொம்ப முக்கியமான உரிமை. குவைத்தில் நீங்கள் எத்தனை வருஷம் வேலை பார்த்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ESB amount வந்து கண்டிப்பாக கிடைக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.